பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பாக, நாடார் மக்களின் சார்பாக, பனங்காட்டுப்படை கட்சியின் நிறுவன தலைவர் மாவீரன் ராக்கெட் ராஜா நாடார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி உலகம் முழுவதும் பெருந்தலைவரோட பிறந்த நாளை இன்னைக்கு அனைத்து நாடார் சமுதாய மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே வகையில நாமும் இதை கொண்டாடுறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருங்காலங்கள்ல நம்ம ஐயாவோட புகழை நம்ம வீட்டு குழந்தைகள்ட்ட இருந்து நம்ம எடுத்து சொல்லி இப்படிதான் வாழணும். ஒரு ஆளுமைனா என்னன்னா முதல்வர் ஐயா காமராஜர் ஐயா மட்டும்தான். எத்தனையோ முதல்வர்கள் வரலாம் போலாம், ஆட்சி செஞ்சவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரலாம். இருந்தாலும் ஐயாவோட ஒவ்வொரு திட்டத்தை மட்டும்தான் இப்ப நிறைவேற்றிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க தமிழகம் அரசுக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னா அது ஐயா மட்டும்தான். உலகத்துல ஒரு உத்தமர் அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மட்டும்தான். நாடார் சமுதாயத்துல பிறந்திருக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பனங்காட்டுப்படை கட்சி நாடார் மக்கள் கட்சி, நல்லா புரிஞ்சுக்கங்க. நாடார் மக்களுக்காக இருக்கு. நாடாருக்குன்னு ஒரு கட்சி இது வரைக்கும் இல்ல. இது வரலாறு. நம்ம எல்லாரும் இதை நன்கு புரிஞ்சு கொண்டு நாடார் சமுதாயத்துல பிறந்த நான் ஒவ்வொருவரும் அரசியலுக்கு வரணும். பனங்காட்டுப்படை கட்சியில நம்மளை இணைச்சுக்கணும். பனங்காட்டுப்படை கட்சி, பனங்காட்டுப்படை கட்சி, பனங்காட்டுப்படை கட்சி, பனங்காட்டுப்படை கட்சி.
சூப்பர். இந்த உலகத்திலேயே உண்மையா சொல்றேன், எல்லாரும் மதிக்கக்கூடிய, போற்றக்கூடிய, நாம் வணங்கக்கூடிய முதன்மையான ஒரு ஆள் அப்படின்னா நமக்கு கல்வி கற்கும் ஆசிரியர் தான். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஆசிரியர் சொல்வதை கவனமா கேட்கணும். நமக்கு அப்பா நல்லது சொல்லுவாங்க, அம்மா நல்லது சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கான நல்வழி எங்க தொடங்குதுன்னா பள்ளிக்கூட கல்வி. ஆசிரியர் சொல்வதை முழு மனதோடு கவனமா கேளுங்க. விளையாடலாம். விளையாட்டு துறையில இருக்க மாணவர்களுக்கு விளையாட்டு ஆர்வமாக இருக்கும். இருந்தாலும் கல்விதான் முக்கியம், முக்கியம். மறுபடியும் சொல்றேன், பெருந்தலைவர் ஐயா நடக்கிற தூரத்துல தொடக்க கல்வி வச்சாங்க, ஓடுற தூரத்துல உயர்கல்வி கல்வி வச்சாங்க. இன்னைக்கு எத்தனையோ ஆயிரம் ஸ்கூல தமிழக அரசு நடத்திட்டு இருக்காங்க. கல்வி வந்து இலவச கல்வி தான். இன்னைக்கு ஒரு ஸ்கூலு நோட்டு புக்கு இலவசமா நிறைய கொடுக்காங்க. நீங்க படிச்சு பெரிய ஆளான பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்களா? கண்டிப்பா. உங்க கண் முன்னாடி யாரும் கஷ்டப்படக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டாலும் பிறர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க எல்லாரும் நினைக்கணும். நீங்க தான் கடவுளோட பிள்ளைங்க. உங்கள்ட்ட இருந்துதான் நாங்களே நிறைய பாடங்களை கத்துக்கிறோம். ஆசிரியர் சொல்வதை நல்லா கேளுங்க, நல்லா படிங்க. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷம் வருஷம் உங்களை பார்க்க நாங்க எல்லாரும் வருவோம். ரொம்ப நன்றி.